என் நிலையிலும் தன்னிலை மறக்காத கேரளா முதலமைச்சர். இந்த படம் பல ஆயிரம் கோடிகளுக்கு சமம். ஓர் முதலமைச்சர் காரில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது அந்த காரின் டயரில் விழுந்து கும்பிடும் கலாச்சாரம் ஒருபுறம், விஐபி என்று கூறிக்கொண்டு தேவ தூதர்களைப் போன்று தங்களை காட்டும் அதிகார திமிரு ஒருபுறம், வீட்டில் இருந்தபடியே கோவில்களை வலைதளங்களில் பார்த்து கும்பிடும் அறிவாளிகள் மற்றொரு புறம். இப்படி பல முதலமைச்சர்கள் தங்களை நிலை மறந்து வாழ பரிசுத்த வேதாகமத்தின் வழியில் நடக்க முயற்சிக்கும் ஓர் அற்புதமான மா மனிதனை இங்கே காண்கிறோம். ஓர் முதலமைச்சர் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பகுதியில் மற்றவர்கள் செருப்பை கலற்றி உள்ளே செல்லும்போது அவர் எந்த அளவிற்கு இந்த முதலமைச்சர் மற்ற சபை உறுப்பினர்களோடு பழகி இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. மக்களோடு மக்களாய் வாழும் இப்படிப்பட்ட மனிதர்கள் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் வளருகிறார்கள் என்பதை கண்டு தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த படம் 2016வது ஆண்டில் எடுத்த படம். நன்றி.
மேலும் இது போன்ற தமிழில் செய்திகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.